இன்றைய பதிவுல மீன ராசி பற்றிய ஒரு உண்மை, பல வருடங்கள் யாருமே உங்ககிட்ட சொல்லாம விட்ட ஒரு ரகசியம், உங்க ராசியில இருக்க ஒரு லைஃப் சீக்ரெட் ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனல்ல பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி இவங்களுக்கு ராசிநாதன் குரு பகவான். யாருக்கெல்லாம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் செவ்வாய் குருவா வராங்களோ, உங்க ராசியிலேயே சூரியன் செவ்வாய் குரு வந்து உட்கார்றாங்களோ, அவங்க எல்லாமே உறுதியானவங்க. ஒரு நோய் வந்தா கூட பாத்துரலாம், சரி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு தெம்பு இருக்கும். ஒரு கடன் வந்தா கூட கட்டி முடிச்சிடலாம் அப்படின்ற தெம்பு இருக்கும். ஒரு வழக்கு வந்தா கூட பாத்துக்கலாம் அப்படின்ற தைரியம் இருக்கும். இது எல்லா ராசிக்கும் இருக்காது, மீன ராசிக்கு இருக்கு. மீன ராசி அப்படிங்கிறது இறுதியான ராசி அப்படின்றத விட இருக்கிறதுலே பன்னெண்டான பன்னெண்டாவது ராசி ஒரு உறுதியான ராசி. கடைசியா நம்ம மோட்சத்துக்கு போவோமா இல்லையா அப்படின்றத மீனம் தான் சொல்லும். அப்போ நீங்க மீன ராசியில பிறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்சம் உண்டு, அவ்வளவுதான் வந்து விஷயமே. மீன ராசியில பிறந்தாலேயே மோட்சம் உண்டு அப்படின்னு நம்ம எழுதியே கொடுத்துடலாம். பன்னெண்டாவது ராசி, பன்னெண்டுல கேது இருந்தா மோட்சம் உண்டு அப்படிங்கிறது ஒரு கதை, அது கணக்கு வந்து வேற. ஆனா பன்னிரெண்டாம் இடமே மீனமா வந்தா அது மோட்சம் உண்டு அப்படிங்கிறது வேற. பன்னெண்டுல குரு இருந்தாலும் மோட்சம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்தாலுமே மோட்சம் உண்டு. நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது மோட்சம் தான். சமுத்திரம் கடலின் ராசி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடத்துல குருவினுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. கிட்டத்தட்ட பூரட்டாதி நான்காவது பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்கும். அப்ப குரு சனி புதன் சேர்க்கை. மீன ராசியில யார் பிறந்தாலும் குழந்தைகளால சின்ன சின்ன கவலைகள் இருக்கும். குழந்தைகளை நினைத்து ஒரு கவலைகள் வந்து இவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம்தான். Document, record work, Aadhaar, PAN, எந்த ரெக்கார்டு ஒர்க்கு சர்டிபிகேட் இருந்தாலும் அதுல ஒரு பிழை திருத்தம் இல்லாத மீனம் வந்து இருக்கவே இருக்காது. சின்ன சின்ன பிழை திருத்தம் வரும். மீனத்துக்கு மேக்சிமம் சின்ன சின்ன நாய் நாய்க்கடி கூட இவங்க அனுபவிச்சிருப்பாங்க. நான்காம் அதிபதி நீசமாகறதால நான்காம் இடம் அப்படிங்கிறது வளர்ப்பு பிராணி. அப்போ எல்லாமே வந்து லாஜிக்கான விஷயங்கள் தான். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். மீனராசியில உச்சமடைகிறது சுக்கிர பகவான். நல்லா வந்து குளிச்சு பொட்டு சந்தனம்லாம் வச்சு நல்லா துணிமணி போட்டு பவ்யமா நல்லா நீட்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீனராசி அன்பர்கள் உணவு பிரியர்களா இருப்பாங்க. உணவு பிரியர்னா சாதாரண உணவு பிரியர் இல்ல. இளநீ குடிச்சா குடிச்சா கூட மூணு நாள் குடிக்கணும், அப்படி குடிக்காம இருக்க முடியாது, சாப்பிடணும். நாளைக்கு கிடைக்கிற பொருள் விட்டுனா கூட இல்ல எனக்கு வேணும், ஆஹ் போண்டா வடை இது மாதிரி எல்லாமே சாப்பிடணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க இந்த மீனராசி அன்பர்கள். அப்பதான் அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி இருக்கும், இல்ல சாப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இது வந்து சுக்கிரன் உச்சமாகறதால சுகபோகமா வாழ்றதே சாப்பிடுறதுக்கு தான் அப்படின்னு நினைப்பாங்க. ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உச்சமாகறதால பதினோராம் இடத்துல நீசம். குழந்தைகள் பிறந்த பிறகு புகழ், பெயர், வளர்ச்சி. குழந்தை பிறந்த பிறகு மூத்த சகோதர சகோதரிகளால நிம்மதிகள் இருக்கலாம். நண்பர்களால பணத்தை இழந்த மீனம் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. நண்பர்களை இழந்தவங்க நிறைய பேரு. பதினோராம் இடம் நண்பர். அப்போ நண்பர்களால பணத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பேராசைப்பட்டு சக்திக்கு மீறி ஏதாவது பண்ணி பணத்தை இழந்தவங்க. பதினோராம் இடம் அபிலாசை, பதினோராம் இடத்துல குரு பகவான் நீசம். இவங்களுக்கு எப்பயுமே வந்து கௌரவ பயம் வந்து இருக்கும். எங்கேயாவது வந்து பெயர் கெட்டு போயிடுமோ, நம்மளை தவறா நினைச்சுப்பாங்களோ, நாணய நாணயத்தை காப்பாற்ற முடியாம போயிடுமோ, ரொம்ப கீழ்நிலையில இருந்து ஒண்ணும் இல்லாம மேல வந்ததெல்லாம் இந்த மீனராசியில இருப்பாங்க. இவங்களுடைய வம்சாவழியில யாராவதுக்கு வலிப்பு நோய் இருக்கலாம், இல்ல நரம்பு குடைச்சல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்களுக்கு இருக்கும். தலையில அடிபட்டவங்களும் இவங்க மீனராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. குருவின் நட்சத்திரம் இருக்கு, சனியினுடைய நட்சத்திரம் இருக்கு. அது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம் தான். புகழா இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. மரியாதையா இருக்கணும், குடும்பத்துக்குள்ள எனக்கு ஒரு மரியாதை இருக்கணும், காசு பண்ணலாம் அதுக்கப்புறம் தான் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து மீனம் தான். அப்போ மீனம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய உச்சமாகக்கூடிய வீடு. அப்போ அவங்க வீட்டுல வந்து யாராவது லட்சுமி, ஜெயலட்சுமி, விஜயலட்சுமி, பாக்கியலட்சுமி அப்படின்றவங்க இவங்க வீட்டு பக்கத்துல இருப்பாங்க, இல்ல இவங்களுடைய வீட்லயும் இருப்பாங்க. குடும்பத்துல ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களாவது வந்துருவாங்க. குரு சனி சேர்ந்து இருக்கிறதால இவங்களுக்கு வந்து பெருமாள் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்கும். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பான ஒன்று. அப்போ இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு நீங்க பண்ணணும். குரு சனி சேர்ந்து இருக்கிறதால ஆஹ் இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பயுமே வந்து மதுரை மீனாட்சி வழிபாடு பண்ணாலும் உங்க கஷ்டம் எல்லாம் கரைஞ்சு போயிடும். பொதுவா ஆஹ் மீனம் அப்படிங்கிறது ஒரு நீர் ராசி தான். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு அப்படிங்கிறது நீசம், ஒன்பது வந்து பெயர் புகழ். வாழ்ந்து முடிச்சுட்டு கடைசியா வந்து எங்க போவாங்க, மோட்சத்துக்கு தான் போவாங்க. அதனால குரு பகவானுடைய வீடு. அஹ் தனுசு வந்து வடக்கு கோயம்புத்தூர், பொதுவா வந்து சத்தியமங்கலம், ஈரோடு, பண்ணாரி இதெல்லாம் வந்து தனுசு அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம் முன்னாடி. மீனம் அப்படிங்கிறது மதுரை, ராமேஸ்வரம், மானாமதுரை, வடமதுரை இதெல்லாம் வந்து மீன ராசிக்கு. ஒவ்வொரு பன்னெண்டு ராசிக்குமே வந்து ஊராவும் பிரிச்சிருக்காங்க ஜாதகத்துல. அப்போ இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு மீன ராசிக்கு ஜாதகத்துல. குருவினுடைய நட்சத்திரமும் இருக்கு, பூரட்டாதி இருக்கு, சனி அங்க இருக்காரு, சனி வந்து கர்மகாரகன். கடைசியா மோட்சத்தை வந்து சொல்றதுதான் பன்னிரெண்டாம் வீடு. சுக்கிரன் உச்சமாகி புதன் நீசம். சுய நினைவெல்லாம் இழந்துதான் நம்ம வந்து கடைசியில இழக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆஹ் நம்ம வந்து கோவமா வந்து இது பண்ண போறது கிடையாது. புத்தி சுவாதனமாயி சுயநலவு இழந்து தன் யாருன்னே தெரியாம தான் நிறைய பேருக்கு வந்து மரணம் நடக்குது. அப்போ அந்த மரணத்தை கண் முன்னாடி பாக்குற கொடுமை இருக்கு, அது வந்து எதிரிக்கு கூட வரவே கூடாதுன்னு தான் நம்ம நினைப்போம். வாழ்ந்தவங்க நம்மளை விட்டு வந்து பிரியும் போது இருக்கக்கூடிய வேதனை வந்து சொல்லி வந்து மாளவே மாளாது. கடைசியா இறைவன் வந்து செக் பாயிண்ட் எங்க வச்சிருக்காரு அப்படின்னா, பிறக்கும் போது தொப்புள் கொடியை கட் பண்ணி தான் வந்து வா பூமிக்கு அப்படின்னு கூப்பிடுவாங்க. போகும்போது அண்ணா கொடியை கட் பண்ணிட்டு தான் போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்புறாங்க. இந்த ஜோதிடத்துல நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய வந்து ரகசியங்கள் எல்லாமே வந்து நமக்கு கலபுருஷ தத்துவத்துல மறைஞ்சு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. மீனராசி அன்பர்களுக்கு வந்து நீங்க பண்றது முன்னோர் வழிபாடு கட்டாயம் பண்ணியே ஆகணும். நீங்க வந்து அமாவாசையில வந்து திதி கொடுக்கறது எல்லாமே வந்து நீங்க பண்ணணும், பண்ணாம விடவே கூடாது.
அப்போ உங்களுக்கு ராசியாதிபதி குரு பகவான் அஞ்சுல உச்சம். ஆன்மீகம் தான் இவங்களுக்கு உயிரா இருக்கும். குழந்தைங்க தான் இவங்களுக்கு உயிரா இருக்கும். குழந்தைகளுக்காக வாழ்வாங்க. இதுல எப்பயுமே வந்து ரெண்டாவது குழந்தை, ரெண்டாவது குழந்தையினுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு கசப்பு இருக்கலாம் மீனராசியில பிறந்தவங்களுக்கு. இல்ல ரெண்டாவது குழந்தையே இல்ல, ரொம்ப லேட்டா கிடைச்சது, ரெண்டாவது குழந்தைக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. ரெண்டாம் இடமான செவ்வாயின் வீடு மேஷத்துலதான் சனி பகவான் நீசம். அப்ப வந்து பல்லு பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, தூக்கமின்மை, மன அமைதி கெட்டுறது, மன மருந்து மாத்திரை எடுக்கிற மாதிரி அமைப்பு. மூன்றாம் இடமான சுக்கிரன் வந்து முயற்சி ஸ்தானம், அவரே ராசிலையும் இருக்கார். அப்ப எல்லாமே வந்து சுய முயற்சியால முன்னேறினவங்க தான் இருப்பாங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பாசத்துக்கு வந்து இவங்க வந்து ரொம்பவே வந்து ஃபிட்டா இருப்பாங்க. இவங்க இல்லாம நம்மளால இருக்க முடியாது. இளையவர்கள் தம்பியோ தங்கச்சியோ இருந்தா இவங்களுக்கு கசப்பு அதிகமா இருக்கும். ரொம்ப கசப்பான உறவா அமைஞ்சிரும். இவங்களுக்கு கொஞ்சம் பேராசை அதிகமா இருக்கணும். பிரம்மாண்டமா தான் வந்து திங்க் பண்ணுவாங்க, சிம்பிளா பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி ராசியிலேயே உச்சமா இருக்காரு. அப்போ நான்கு கூடியவன் புதன் நீசம். தாய்க்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ, ஹெல்த் பாதிக்கிறது. அம்மாவுடைய திருமண வாழ்க்கை, அப்பா அம்மா வந்து ரொம்ப க்ளோஸாவும் இருப்பாங்க, சில பேர் வந்து ஒட்டாமவும் இருப்பாங்க. ஏதோ வந்து வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படி ஆவரேஜா லைஃப் போயிட்டு இருக்குன்ற மாதிரி இருக்கும். மூன்றாம் இடத்துல அஞ்சுக்குரியவன் உச்சம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இடம் மாறி புகழடைஞ்சு முன்னேறுவாங்க. மூன்று ஐந்து ஒன்பது தொடர்பு இருக்கும். அதே மாதிரி மூன்று ஐந்து ஒன்பது தொடர்பு எங்க இருந்தாலும் கோவில் வந்து பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கும். இல்ல ஸ்ட்ரீட் பேரே வந்து இந்த கோவில் பேர் இருக்கிறது, அம்மன் பேர் இருக்கிறது, இது மாதிரி தான் இருக்கும். இவங்க இவங்க மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல ஸ்கூல் இருக்கிறது, பால்வாடி இருக்கிறது, இத மாதிரி இருக்கும். ஐந்துக்குரியவன் தான் மூன்றுலயும் உச்சம். நேரா ஒன்பதாம் இடத்துல பார்வை. ஐந்து மூன்று ஒன்பது. இவங்களுடைய குடும்பத்துல அரசு பணியில இருந்தவங்க இருப்பாங்க, அரசாங்க வேலையில இருக்கவங்க இருப்பாங்க, அரசியல் தொடர்பு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்திற்காகவே தன்னை அர்ப்பணி அர்ப்பணிச்சவங்களாகவும் இவங்க வாழ்க்கையில இருக்காங்க. நான்காம் இடம் புத பகவானுடைய வீடு. எப்பயுமே வந்து வீடு வந்து கார்னர்ல இருக்க மாதிரி இருக்கும். பூங்கா பக்கத்துல இருக்கும். இவங்க வீட்டுல வந்து ஊஞ்சல் வச்சுக்க ஆசைப்படுவாங்க. நஞ்சை புஞ்சை நலங்கள் வந்து வீட்டு பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு முனையில இருக்கேன், ஒரு கார்னர்ல இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. இல்ல அவங்க வீட்டுக்கு போற வழியில வளைஞ்சு வளைஞ்சு போற நான் கடைசியா இருக்கேன் அப்படின்ற இடத்துலதான் இருப்பாங்க மீனராசி அன்பர்கள். இவங்களுக்கு நான்காம் வீடு புதனுடைய வீடு, ஐந்தாம் வீடு சந்திரனுடைய வீடு. எப்பயுமே வந்து குழப்பவாதிகள், மன அமைதி இருக்காது, தந்தையினால பிரயோஜனம் இருக்காது. ஆனா தந்தை வந்து புகழா இருந்திருப்பாரு. ஆனா இவங்களுக்கு மீனராசியில யார் பிறந்தாலும் தந்தையினால பிரயோஜனம் இருக்காது. சுயமா உழைச்சு உழைச்சு முன்னேறினவங்க தான் இந்த மீனராசி அன்பர்களா இருப்பாங்க. ஆனா விசுவாசத்தின் மறு உருவமும் இந்த மீனராசி தான். விசுவாசம் அப்படின்னாலே மீனம் தான். ஒருத்தர் நினைச்சதை செஞ்சதை நினைச்சு பார்த்து அவங்களுக்கு நன்றியோட ஒருத்தவங்க வாழ்றவங்க பூமியில இருக்காங்கன்னா அது மீனராசி தான். இதுல வந்து இவங்க பர்ஃபெக்டா இருப்பாங்க. இது ஒரு நல்ல விஷயமும் கூட. மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு கவனமா இருக்கணும் உங்க வாழ்க்கையில. உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, உணவு பழக்க வழக்கத்திலையும் சரி ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து உடல் பயிற்சி பண்றது இதெல்லாம் நீங்க கட்டாயம் பண்ணிக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கூட தாங்கிப்பாங்க. ஆனா கூட இருக்கவங்களுக்கு பிரச்சனை, குழந்தைங்களுக்கு பிரச்சனைன்னா நாலு நாளைக்கு தூங்கவே மாட்டாங்க. இந்த தாய் உடம்பு சரியில்லைன்னா பத்து நாளைக்கு தூங்க மாட்டாங்க. ஆறாவது வீடு சூரியனுடைய வீடு. அரசியல் அரசாங்கத்தை வந்து இப்ப கவுன்சிலர்னா இருந்தா கூட அவங்கள சண்டை போட்டு பகையாக்கிப்பாங்க. இதுதான் வந்து இந்த மீனராசி. அரசியல் அரசாங்கத்தை நீங்க பகச்சிக்கவே கூடாது. அரசு வேலை சிலருக்கு கட்டாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஸ்காலர்ஷிப் கூட கிடைக்கும், இது மாதிரி எல்லாம் கிடைக்கும், லோன் கிடைக்கும். கேட்ட உடனே வந்து கவர்மெண்ட் பேங்க்ல இருந்து லோன்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு மெடிக்கல் செக்கப், ஹெல்த் இஷ்யூஸ் இவங்களுக்கு இருக்கலாம். ஆனா போனா மருந்து எடுத்துட்டா ரெடி ஆகி வெளியே வந்துருவாங்க. இப்போ சில நேரத்துல இந்த மீனராசியில தாய் தந்தை வழி சொந்தங்கள் இவங்களுக்கு வந்து சித்தப்பா, சித்தப்பா குழந்தைங்க, பெரியப்பா, அத்தை உறவு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கசப்பா தான் இருக்கும். இவங்க வந்து மீனராசிக்காரங்க தன்னுடைய மகள் மகன் நல்லா இருக்கணும், ஜெயிக்கணும், முன்னேறணும் அப்படின்ற ஆசையோட தான் இவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு குழந்தைகள் தான் வந்து உலகமா இருக்கும். தனக்கு ஒரு நேரம் சாப்பாடு இல்லைன்னா கூட குழந்தைகளுக்கு சாப்பாடு இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது மீனராசி தான். ரொம்ப நல்ல விஷயம். நண்பர்களால ஏமாறாத மீனம் கிடையவே கிடையாது. சில நேரத்துல இவங்களுக்கு மன அமைதி வந்து கெட்டுக்கிட்டே இருக்கும், குழப்பமா இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஞானம் பிறந்து ஒழுக்கமாயிட்டாங்க அப்படின்னா இவங்க இவங்க பாட்டுக்கு ஒரு இவங்க வேலையை பார்த்துக்கிட்டே போவாங்க. யார் வந்தாலும் தடுக்கவே முடியாது. கண்டிப்பா மீனராசி அன்பர்களுக்கு யாருனாலுமே சரி அவங்களுக்கு சொத்து, வீடு, நிலம், வாகனம் அமைஞ்சே தீரும். அவங்க அமையாம அவங்க வாழ்க்கை இருக்காது. ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய வீடு, அவர் சொகுசை வந்து கட்டாயம் கொடுப்பாரு, கொடுக்காம இருக்க மாட்டாரு. அதே போல ஏழாம் இடம் பாதகம். அப்போ ஒண்ணு வீட்டுக்காரர் சரியில்லை, இல்ல மனைவினால நிம்மதி இல்லை, ஏதாவது சண்டை வந்துகிட்டே இருக்கு, திட்டிக்கிட்டே இருக்காங்க இப்படின்னு ஒரு மைனஸ் வந்து இவங்க வாழ்க்கையில இருக்கும். நண்பர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க, நிரந்தர நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. வாடிக்கையாளர்களும் மாறிக்கிட்டே இருப்பாங்க, நிரந்தர வாடிக்கையாளர் இருக்க மாட்டாங்க, வாடிக்கையாளர் இல்லாம இருக்க மாட்டாங்க. ராசியில தான் ஏழுக்குரியவன் நீசம். அப்போ மீன ராசியை திருமணம் பண்ணிட்டு வந்தா ஒரு தோல்வி, ஒரு இழப்பு, ஒரு சொத்துக்கள் இழந்தது எல்லாத்தையும் இழந்து அதுக்கப்புறம் வந்து மீண்டும் வளர்ச்சி வர்றது, இவங்க வாழ்றதுக்கு வாழ்க்கையில முன்னேறதுக்கு போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். போராடாத மீனம் கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், சனி பகவான் உச்சம். அப்போ தீர்க்க ஆயுள் சிறப்பாகவே இருக்கும், தவறு கிடையாது. அப்போ மீனராசிக்கு லாபாதிபதி ரெண்டாம் இடத்துல நீசம், பொருளாதாரத்துல வந்து மிச்சம் பண்ணணும். ஏதாவது ஒரு விரயம், பொருளாதார விரயம் இவங்களுக்கு இருக்கலாம். எட்டுல சனி வந்து உச்சம், சூரியன் நீசம். அப்போ தந்தையினால பிரயோஜனம் கம்மியா இருக்கும் அப்படின்ற ஒரு குறை இவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். எங்க அப்பா இருந்தா என் ரேஞ்சே வேற, எங்க அப்பா ஹெல்ப் பண்ணியிருந்தா நான் இப்படி இருந்திருப்பேன். இவங்களுடைய வளர்ச்சியை பார்க்க அவங்க தந்தைக்கு எண்பது சதவீதம் கொடுத்து வச்சிருக்காது. மற்ற கிரக நிலையங்கள் பார்க்கணும். இது ஒரு பொது கருத்தா நான் சொல்றேன். எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், பயணம், புதையல், முன்னேற்றம், ஆயுள் ஸ்தானம், எல்ஐசி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி, இங்க சனி பகவான் உச்சம், வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வெளியூர் வருமானம் பண்றது, ஊர் மாறி போறது, பிறந்த ஊர் ஒண்ணு, வளர்ந்த ஊர் ஒண்ணு, இருக்கிற ஊர் ஒண்ணு, ஜெயிக்கிற ஊர் ஒண்ணு, ரெண்டு ஊர் மூணு ஊர் நான் மாறி வந்துட்டேன், ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட் மாறிட்டேன் அப்படிலாம் வந்து இந்த மீனராசியில இருப்பாங்க. மாறினா வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா இவங்களுடைய தொழிலே வேலையே வந்து மாறி மாறி வேற வேற ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். வேற வேற மாவட்ட சேர்ந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க இவங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கும். ஒருத்தர் வந்து திருப்பூர் மாவட்டம் இல்ல வேற ஊர்ல இருக்கிற மாதிரி வேற வேற ஊர்ல இருந்து கிளைண்ட்டுங்க இவங்களுக்கு இருப்பாங்க. இதெல்லாம் மீனத்தினுடைய வேலையா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் நீசம், அஞ்சுக்குரியவன் ஒன்பதுல நீசம், குலதெய்வத்தில் குழப்பம். குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தா அனுகிரகம் இல்லை, ஏதோ கம்மியா இருக்கு, ஏதோ ஒரு மைனஸ் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ குலதெய்வத்தை அதிகமா நேசிக்கணும். பௌர்ணமி வழிபாடு நிறைய பண்ணணும், சத்யநாராயண பூஜை நிறைய பண்ணணும். பௌர்ணமி அன்னைக்கு பண்ணா இவங்களுக்கு வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். அஞ்சுக்குரியவன் ஒன்பதுல நீசமா இருக்கிறதால அரசு பணி கிடைக்கிறதுல ஒரு போராட்டம், பதவி உயர்வு கிடைக்கிறதுல போராட்டம், வேலையில வளர்ச்சி முன்னேற்றம் கிடைக்கிறதுல போராட்டம் இருக்கும். ஐந்துக்குரியவன் ஒன்பதுல நீசமாகறதால வெளியூர்ல வந்து ஒரு புகழ், குழந்தைகளால மன வருத்தம், காதல் திருமணம் பண்ணவங்க, கலப்பு திருமணம் பண்ணவங்க எல்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு இருக்கு. இப்படிதான் இவங்க வாழ்றாங்க. ஐந்து குறி ஒன்பது குரியவன் நீசமாகிறது ஐந்தாம் இடம் செவ்வாய். அப்போ ஐந்து குரியவன் ஒன்பதுல நீசம், ஒன்பது குரியவன் ஐந்துல நீசம். இவங்க போராடி போராடி அதிர்ஷ்டத்தை இழந்து திரும்பவும் போராடி தான் இவங்க வாழ்க்கையில முன்னேறி வருவாங்க. அதிர்ஷ்டமும் பாக்கியமும் இவங்களுக்கு வீக்கா இருக்கு. அப்போ கஷ்டப்படுறாங்க, போராடுறாங்க, அதுக்கப்புறம் தான் முன்னேறுறாங்க. மீன மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. ஒரு ஸ்டேஜுக்கு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இவங்க வாழ்க்கையில ஒரு இலக்கை இவங்க யோசிச்சுட்டாங்க அப்படின்னா அதுலயே அவங்க கரெக்டா போகும்பொழுது கட்டாயம் அந்த பாதையில அவங்க ஜெயிக்க முடியும். பத்துக்குரியவன் குரு, அவரே வந்து ராசிநாதன். ஏதோ ஒரு தொழில் செய்யணும், வேலை பார்க்கணும், முன்னேறணும். இல்லத்தரசிகளா இருந்தா டைலரிங் பண்ணலாமா, சமையல் பண்ணலாமா, வேலைக்கு போகலாமா, தையல் கடை வைக்கலாமா, இப்படி எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது இந்த மீனராசி தான். லாபாதிபதி சனி பகவான், அவர் எட்டுல வந்து உச்சமாகறாரு. பதினொன்னு எட்டு தொடர்பு. கொஞ்சம் வந்து பணம் வச்சிருக்கணும், நிறைய கையிருப்பு இருக்கணும், மத்தவங்களுக்கு கொடுக்கணும், இதெல்லாம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தா அவங்களால சின்ன பிரச்சனை, அவங்களுக்கு குழந்தை பேரில் தடை, அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறது, இல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, வாழ்க்கையில முன்னேறதுல பிரச்சனை, என் குழந்தை இல்லாதவங்க, ரெண்டு திருமணம் பண்ணவங்களாம் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாவும் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்மளால பார்க்க முடியுது. பன்னெண்டுக்குரியவன் meenam உனக்கு வந்து சனி. அப்போ நல்லா வந்து தூங்குவாங்க. படுத்தா தூங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி தூங்கவே முடியாது. தண்ணி ஊத்தி தான் எழுப்பணும். இவங்களுக்கு பன்னெண்டுக்குரியவனே சனி பகவான். கொஞ்சம் சோம்பேறித்தனம் இவங்களுக்கு கூடவே இருக்கும். யூரினரி தொந்தரவு இருக்கலாம், வயிறு பிரச்சனை இருக்கலாம். இதெல்லாம் ஒட்டுமொத்தமா இவங்க பார்த்துக்கணும். மீனத்துக்கு சிம்பிளா நிறைய விஷயங்கள், நிறைய ரகசியங்கள் நான் உங்களுக்கு சின்ன விஷயம் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு, நான் கடுகளவு மட்டும் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். மேலும் இந்த மீனராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை முடிகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்பாக இல்ல தொடங்குறதுக்கு ஒரு மணி நேரம் முன்பாக நீங்க வந்து அந்த நேரத்தை பயன்படுத்தி மூன்று அகல் விளக்கு ஏத்தி நெய் தீபம் போட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும், தடங்கல்கள் நீங்கும்.
இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.